அனைவருக்கும் வணக்கம். இருபத்தாறாம் ஆண்டு மாசிமக தீர்த்தவாரி திருவிழா சதுரங்கப்பட்டினம் கடற்கரையோரம் மார்ச் பதினான்காம் தேதி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதனை தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கிறோம்.
மாசி மகமும் மகத்தான பலனும். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு வாய்ந்தது. அதில் மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுவது மாசி மாதம். மாசி மாதத்தை மகத்தான மாதம், கடலாடும் மாதம், தீர்த்தமாடும் மாதம் என்று சொல்வார்கள். அதிலும் மாசி மாதம் மகம் நட்சத்திரம் மிகவும் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில்தான் பார்வதி தேவி தட்சனின் மகளாக அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. கும்பராசியில் சூரியன் இருக்க மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாளில் பௌர்ணமி வரும் என்று ஜோதிடங்கள் கூறுகின்றன. இந்த பௌர்ணமி நாளை தான் மாசி மகம் என்று சொல்கிறோம். அதேபோல் கும்பராசியில் சூரியன் இருக்கும்போது சிம்மத்தில் சந்திரனும் குரு பகவானும் இணைந்து இருந்தால் அதுவே மகாமகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மகாமகம் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரும். சில நேரங்களில் பதினோரு வருடங்களில் இந்த மகாமகம் வரக்கூடும். அதனை இளைய மாமாங்கம் என்பார்கள். இந்தியாவிலேயே மகாமகம் சிறப்பாக கொண்டாடப்படுவது கும்பகோணத்தில்தான். இதேபோல வட இந்தியாவில் கும்பமேளா என்ற பெயரில் மகாமகத்தை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். மாசி மகம் மற்றும் மகாமகத்தின் போது புனித தீர்த்தங்களில் நீராடினால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், தோஷங்கள், நோய்கள் அனைத்தும் நீங்கி அவர்கள் ஞானமும் ஆரோக்கியமும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. மாசி மாதம் முழுக்க சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரதம் இருந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வங்களை வழிபட்டால் எல்லா விதமான தோஷங்களும் பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி இறை சிந்தனையுடன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் பயபக்தியுடன் விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை பேறு கிட்டும் என்று புராணங்கள் கூறுகின்றன. பொதுவாக புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுபவர்கள் இரவில் நீராடக்கூடாது. பாரம்பரிய முறைப்படி உடையணிந்து நீராட வேண்டும். சூரிய உதயத்தின் போது நீராடுவது உத்தமம். புனித நீர்நிலைகளில் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நின்று மூன்று முறை சிறிதளவு நீரை உள்ளங்கையில் எடுத்து தலையின் மீது தெளித்துக் கொள்ள வேண்டும். மூன்று முறை மூழ்கி எழுந்து நீராடுவதற்கும் நன்மைகள் உண்டு. முதல் முறை மூழ்கி எழுந்தால் பாவங்கள் விலகும். இரண்டாம் முறை மூழ்கினால் சொர்க்கப்பேறு கிடைக்கும். மூன்றாம் முறை மூழ்கி எழுந்தால் அவர் செய்த புண்ணியத்துக்கு ஈடே கிடையாது என்றும் ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. மாசி மகத்தின் போது அதிகாலையில் எழுந்து நீராடி பக்தியுடன் துளசி கொண்டு பெருமாளை அர்ச்சனை செய்தால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்று வைணவம் கூறுகிறது. மாசி மகம் நாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபட வாழ்வில் இன்பமும் வெற்றியும் கிடைக்கும். சரஸ்வதியை மணமுள்ள மலர்களால் வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. மக நட்சத்திரத்திற்கு அதிபதியானவர் கேது பகவான். இவர் ஞானத்தையும் முக்தியையும் அருள்பவர். செல்வ வளம் சேரும் யோகத்தை வழங்கக்கூடியவர். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகம் ஆளலாம் என்ற கருத்தும் உண்டு. எனவே மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவறாமல் மாசி மக விரதம் இருந்தால் வாழ்வில் மேன்மை அடையலாம். மாசி மக நன்னாளில் நம்மால் முடிந்த அன்னதானம் அல்லது பொருள்தானம் செய்து பிரார்த்தித்துக் கொண்டால் வாழ்வில் சந்தோஷமான விஷயங்கள் நம்மை வந்தடையும். மனதில் இருந்த குழப்பமும் பயமும் நீங்கும். மங்கள காரியங்கள் இனிதே நடந்தேறும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அக்காலத்தில் பசு, பூமி, தானியங்கள், ஆபரணங்கள், உணவு முதலானவற்றை தானமாக வழங்கினர். தற்காலத்தில் நாம் நம் தகுதிக்கேற்ப பயனுள்ள பொருட்களை தானமாக கொடுக்கலாம். மாசி மக நன்னாளில் எவருக்கேனும் புத்தாடை வழங்கலாம். பத்து பேருக்கேனும் உணவு பொட்டலம் வழங்கலாம். பெரியவர்களை நமஸ்கரித்து ஆசி பெறுவது குடும்பத்தில் சுபிட்சத்தை கொடுக்கும். நேயர்களே, மாசிமகத்தின் மகிமையை உணர்ந்து நாமும் புனித நீராடி விரதம் மேற்கொண்டு இறைவனை வழிபட்டு வளம் பல பெற்றிடுவோம்.
கல்பாக்கம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள கோவில்களில் நடைபெறும் திருவிழாக்களையும் கோவிலின் சிறப்பு அம்சங்களையும் வரலாற்றையும் என்னுடைய சேனலில் வீடியோஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.